யூடியூபர் irfan social மீடியாவில் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. அவர் ரம்ஜான் அன்னைக்கு இல்லாதப்பட்டவங்களுக்கு உதவி பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு திமுறா காரில் உட்காந்துக்கிட்டே, ஏய் இங்கே வா, இந்தா என்னம்மா கார்லலாம் கை விடாத ஏய் அப்படின்னு இல்லாதப்பட்டவங்கள வந்து ரொம்ப கேலி கிண்டலமாக ஒரு வீடியோ பதிவிட்டார். நிறைய யூடியூபர்ஸ் கடுமையாக விமர்சித்து அதுக்கு வீடியோ போட்டாங்க. நீங்கள் நம்ம அதை பற்றி பேச போகிறோம்னா கிடையாது. irfan அவர்கள் தொடர்ந்து தவறு செய்து சர்ச்சைக்கு உள்ளாகிட்டு வராங்க. அதே மாதிரி ttf vasan அவர்களும் தவறு செய்து தொடர்ந்து சர்ச்சைக்கு உள்ளாகிட்டே வந்தாங்க. இப்போ ரெண்டு பேரில் இவர் பண்ணது சரி, இவர் பண்ணது தப்பு, இல்லை இவர் பண்ணது சரி, இவர் பண்ணது தப்பு அப்படின்னு பேச போகிறோம்னா இல்லை, இங்கே ரெண்டு பேருமே பண்ணது தவறு தான். ஆனால் ஒருத்தர் மேலே அவர் பண்ணதை விட அதிகபட்ச தண்டனை கொடுத்ததும், இன்னொருத்தர் எந்த ஒரு தண்டனையுமே இல்லாமல் ஒரு ஒரு தடவையும் தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறதும் முக்கியமான காரணம் அரசியல் தான். ஓப்பனாகவே சொல்கிறேன், திமுக தான்.
அவன் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
Video.
எதுக்கு இந்த யூடியூபரை இந்த யூடியூபரை எதுக்கு வந்து அடித்து ஓரங்கட்டணும், எதுக்கு இந்த யூடியூபருக்கு வந்து பிரச்சனை வந்து கை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன லூசமாக பேசிகிட்டு இருக்கிறான், எதுக்கு ஒரு யூடியூபரை வந்து திமுக வந்து அடித்து காலி பண்ணணும், எதுக்கு ஒரு யூடியூபரை சப்போர்ட் பண்ணணும், சம்மந்தமே இல்லையே, திமுக எதுக்கு இவங்களை வந்து இவரை வந்து எதுக்கு காப்பாற்றணும், இவரை வந்து எதுக்கு வந்து அடித்து ஓரம் கட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனில் திமுகவுக்கு யூடியூப் ரொம்ப உதவிகரமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். irfan, Madan Gowri, அதுமாதிரி பிஹைண்ட் நியூஸ், கலாட்டாலாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து stalin அவர்களையோ, udhayanidhi stalin அவர்களையோ, கனிமொழி அவர்களையோ, இன்னும் மற்ற அமைச்சர்களையோ இன்டர்வியூ எடுத்தாங்க. இன்டர்வியூ எடுக்கிறது மூலயமா ஒரு பல லட்சம் பேரை கூப்பிட்டு ஒரு மாநாடு நடத்தி பேசுகிறத அந்த இன்டர்வியூ மூலியமா பல லட்சம் பேருக்கு வந்து கடத்தினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல வந்து ரொம்ப முக்கியமாக நிறைய இன்டர்வியூஸ் வந்து திமுக காரங்க கொடுத்தாங்க. அது வந்து திமுகவுக்கு ரொம்ப உதவியாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் நிறைய யூடியூபர்ஸ் வந்து தேவைப்படுறாங்க திமுகவுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்ம irfan என்ன பண்ணார், நிறைய இன்டர்வியூஸ் அமைச்சர்களை, udhayanidhi stalin நிறைய இன்டர்வியூஸ் எடுத்தார். அது மூலிமா தன்னுடைய கான்டாக்டை வந்து பலப்படுத்திக்கிட்டார் திமுகவில். திமுகவுக்கும் வந்து யூடியூபர் யூடியூபர் irfan அவர்களுக்கு இருக்க சப்ஸ்கிரைபர் வந்து தேவைப்படுறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ttf vasan அவர்கள் வந்து ஒரு அவருடைய பர்த்டே ஃபங்க்ஷனில் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு கூட்டம் கூடிச்சு. அப்போ வந்து அவர் நியூஸ் சேனலில், அப்போ தான் அவர் முதல் முதல்ல நியூஸ் சேனல்லாம் ttf vasan அவர்களுக்கு கூடிய கூட்டம் மட்டும் வந்து பெ பெரிய நிறைய நியூஸ் சேனலில் வந்து அதை கவர் பண்ணாங்க. ரெண்டாவது தடையும் டெக்கத்லானில் ஒரு அதிகபட்ச கூட்டம் கூடிச்சு ttf vasan அவர்களுக்கு. அப்போ தான் சரி இந்த பையனையும் நம்ம பிடிச்சி போட்டுருவோம் அப்படின்ட்டு திமுக பிளான் பண்ணும்போது தான் அவரோட மென்டாலிட்டி எப்படி இருக்குமே தெரியும். ஒரு வயசான பாட்டிக்கிட்ட அவர் வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி எடுப்பார், பைட்ஸ் மாதிரி எடுப்பார். பாட்டி யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க அப்படிங்கும்போது, நான் திமுக ஓட்டு போடலான்னு இருக்கேன்ப்பா. ஏன் பாட்டி? அதான் நாம் தமிழர் இருக்காங்க, vijay அவர் சைடு வரேன்னு சொல்கிறாங்க, புதுசாக யாருக்குன்னா ஓட்டு போடலாம்ல அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்போ அதுலேயே தெரியுது அவரோட மென்டாலிட்டி என்னன்னா, புதுசாக யாருன்னா வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில இருக்கவர். அப்போ வந்து இப்போ தவறுகள் இவர் என்ன பண்ணாரு இவர் என்ன பண்ணாரு அப்படின்ட்டு பேச வரும்போது யூடியூப் irfan அவர்கள் வந்து அதிவேகமாக காரில் போயிட்டு இருக்கும்போது அவருடைய கார் விபத்துக்கு உள்ளாகுது. ஒரு லேடிஸ் ஒருத்தவங்க வந்து இறந்துடுறாங்க. அது வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து என்னது irfan காரு irfan வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டாருன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் irfan இல்லை அவங்க மாமா ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க, அவங்க மாமா தான் கார் ஓட்டினாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த நிகழ்வு அந்த இர்ஃபானோட வீடியோஸில் ஒரு சில வீடியோஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் irfan ஒரே சொல்கிறாரு, எனக்கு கார் ஓட்ட தான் பிடிக்கும், பின்னாடி உட்காந்துட்டு வர்றது பிடிக்காது, எவ்வளோ லாங்காக இருந்தாலும் எவ்வளோ நேரமாக இருந்தாலும் நான் தான் கார் ஓட்டுவேன், எனக்கு கார் ஓட்ட தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதேமாதிரி எனக்கு பின்னாடி சீட்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்காது என் உருவத்துக்கு, அதனால் நான் எப்பவுமே கார் தான் தான் ஓட்டுவேன். அதேமாதிரி அவர் வீடியோவில் எப்போவுமே வந்து irfan அவர்கள் மட்டும்தான் கார் ஓட்டுவார். எதுக்கு அன்றைக்கி மட்டும் அவங்க மாமா ஓட்டணும்? சரி, அவங்க மாமா ஓட்டிட்டாங்க, விபத்துக்குள்ளாச்சு, அது irfan பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதுக்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்து விசாரித்து அது வந்து அதுக்கான தண்டனையும் கிடச்சிருச்சு. இதில் திமுக உதவிச்சா உதவில்லையான்ட்டு பொதுமக்களுக்கு தெரியும், நம்ம வந்து சொல்லணுன்ட்டு அவசியம் இல்லை. ttf vasan என்ன பண்ணாருன்னா வேகமாக வண்டி ஓட்டிருக்கிறாரு. வீலிங் பண்ணும்போது அவர் கண்ட்ரோலில் இருந்து அவர் கீழே விழுந்து அடிபட்டது, முதுகு கையெல்லாம் உடஞ்சி. திமுக வந்து மறைமுகமாக வந்து அட்வொகேட்டை வந்து போட்டு அவருக்கு வந்து பத்து வருஷத்துக்கு வந்து லைசன்ஸை கேன்சல் பண்ணி அவர் வண்டியை சீஸ் பண்ணி அவரை ஜெயிலுக்கு அமுச்சு அவர் ஜாமீன் ஜாமீனாக போட்டு எல்லா ஜாமீனையும் நிராகரித்து அவர்கிட்ட ரெண்டு மாதம் கிட்ட ஜெயிலில் வச்சிருந்தாங்க ttf vasan. அவர் அவரே கீழே விழுந்தார், யாருக்கும் எதுவும் அடிபடலை, ஆனால் அவருக்கு ரெண்டு மாதம் ஜெயில். irfan என்ன பண்ணுறான்னா துபாய்க்கு போய் தன்னுடைய குழந்தை ஆனா பெண்ணா என்று எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்ட்டு டீட்டெயில்ஸாக ஒரு வீடியோ போடுறான். அதாவது உங்கள் காதலியின் ஃபோனை ஹேக் செய்யணுமா, இந்த வீடியோ பாருங்க அப்படின்ற மாதிரி, உங்கள் குழந்தை எந்த குழந்தை ஆனா பெண்ணா என்று தெரியணுமா அப்படின்ட்டா இந்த வீடியோ பாருங்கன்ட்டே மாதிரியே ஒரு வீடியோ போட்டிருந்தான். அங்கே இப்போ துபாய் போகிறது, எந்த ஹாஸ்பிட்டல் போகிறது, எப்படி செக்அப் பண்ணுறது எல்லாம் டீட்டெயில்ஸாக வீடியோவாக போட்டு இங்கே வந்து ஜெண்டர் லிவிங்ட்டு ஒரு ஃபங்க்ஷனே வச்சே கொண்டாடினான். அதாவது இங்கே வந்து த இந்தியாவை பொறுத்தவரையும் வரதட்சணை அப்படின்ட்டு ஒரு பிரச்சனை இருக்குது. பெண் குழந்தைங்க பிறந்தாலே வரதட்சணை கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு பிரச்சனை இருக்குது. இல்லை ஆண் ஆண் வாரிசுனால தான் வந்து வம்சம் வளரும் அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கையும் இங்கே இருக்குது. அதனாலேயே வந்து இங்கே வந்து ஒரு காலத்தில் பெண் சிசுக்களை வந்து நிறைய பா கள்ளிப்பால் ஊற்றி கொலை பண்ணுற அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததை வந்து எந்த பாலினம்னு வந்து தெரிஞ்சிக்கக்கூடாது அப்படி சொன்னால் அந்த மருத்துவர்களுக்கும் தண்டனை, தெரிஞ்சுக்கிறவங்களுக்கும் தண்டனை அப்படின்ட்டு வந்து அரசாங்கம் வந்து தடை போட்டுச்சு. இப்போ நீ இப்படி ஒரு வழி இருக்குன்னு காட்டுற, இது ரெண்டு குழந்தை பெண் குழந்தை பிறந்துருச்சு, இப்போ காசு இருக்கவன் மூணாவது எனக்கு ஆண் ஆண் குழந்தை வேணும்னு நினைக்கிறவன், இல்லை எனக்கு பெண் குழந்தை வேணாம்னு நினைக்கிறவன் என்ன பண்ணுவான், அவன்கிட்ட காசு இருக்குன்னா அவன் போவான், துபாய் போன மாதிரியே போவான், நீ போன ஆஸ்பத்திரிக்கே போவான், என்ன ஜெண்டர்னு தெரிஞ்சுப்பான், வந்து இங்கே வந்து இல்லீகலாக அந்த குழந்தைய கரைக்க ட்ரை பண்ணுவான், இல்லை அங்கேயே எதனா வாய்ப்பு இருந்ததுன்னா அங்கேயே ட்ரை பண்ணுவான். இப்போ நீ ஒரு தவறான வழியை போட்டு காட்டுற, இந்த மாதிரி போகலாம், இந்த ஜெண்டர்னு தெரிஞ்சுக்கலாம். எந்த ஜெண்டர்னு தெரிஞ்சுக்கிறவன் வந்து எனக்கு இந்த ஜெண்டர் தான் வேணும், இந்த பாலினம் தான் வேணும், ஆண் தான் வேணும், இல்லை பெண் தான் வேணும்னு நினச்சிக்கிறவன் தான் வந்து போய் பார்ப்பான். இப்போ இதே மாதிரி எத்தனை பேர் காசு இருக்கவன் போயிட்டு என்ன ஜெண்டர்னு தெரிஞ்சுக்கிட்டு கலாச்சான்ட்டு உனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. ஆனால் இப்படி ஒரு நீ ஒரு வழி இருக்குன்னு காட்டினது எவ்வளோ பெரிய தப்பு. உன்னால எத்தனை குழந்தைகள் வந்து கருக்கலைப்பு செய்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுக்கான தண்டனை என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஒரு கடிதத்தில் மன்னிப்பு கடிதம் எழுதி விட்டுட்டாங்க. அவருக்கு குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தை பிறந்தோடனே கேமராவை வந்து ஹாஸ்பிட்டல்லையே எடுத்துன்னு போயிட்டு அது ஒரு விளாகாக போடுறான். குழந்தையோட தொப்புள் கொடியை கட் பண்ணுறத ஒரு விளாகாவே போடுறான். ஆனால் ttf vasan கார் ஓட்டும் போது ஃபோன் பேசினான்ட்டு புதுசாக அவர் பைக் தான் ஓட்டக்கூடாது கார் ஓட்டலான்னு சொல்லி கார் ஓட்டும் போது ஃபோன் பேசினான்னு சொல்லிட்டு அவர் அந்த காரை சீஸ் பண்ணாங்க. அப்போ வந்து தன்னுடைய அப்போ வந்து தனக்கு ஆதரவு கொடுக்கல அப்படின்னா ஒருத்தவனை எதிர்ப்பீங்க, தனக்கு ஆதரவு கொடுத்தானா ஒருத்தனை வந்து ஆதரிப்பீங்க. அந்த திமிரில் தானே அவன் என்ன பண்ணுறான், நம்ம என்ன தவறு செஞ்சாலும் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் உட்காந்துட்டு ஏமா இங்கே வாமா, இந்தாம்மா, கார்லலாம் கை விடாதீங்க, ஏன் கை விட்டா என்ன, நீ இறங்கி கார் உள்ள எதுக்கு கை விட போகிறாங்க, நீ இறங்கி போய் கொடுக்க வேண்டியதானே, உதவி தானே செய்கிற, இறங்கி போய் உட்காந்துருக்கவங்களுக்கு குனிஞ்சு கொடுக்க வேண்டியதானே. எல்லாருமே தெளிவாக அதை பற்றி பேசிட்டாங்க. நீ பண்ணது அந்த வீடியோ ஃபுல்லாகவே மூஞ்ச பார்க்கவே சகிக்கல, ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு வரவங்கள்ட்டெல்லாம் மூஞ்ச கட்டிக்கிட்டு. அந்த தவறு இர்ஃபானுடையதே கிடையாது, அந்த தவறு முதல்வர் stalin அவர்களுடைய தவறு தான். எதுக்கு முதல்வர் stalin அவர்களை சொல்கிறேன்னா, எதுக்கு அங்கங்கே பத்து பேர் இருபது பேர் எல்லா இடத்துலையும் மூணு வேளை உணவு இல்லாத தங்குறதுக்கு இடம் இல்லாத இருக்கிறாங்க. ம் மிகப்பெரிய பில்டிங் கட்டுங்க, ஒரு ரூமில் ரெண்டு கட்டில் இருக்கிற மாதிரி, ஒரு ஃபேனு, காற்று வச காற்று வசதிக்கு ஒரு ஜன்னல், ஒரு டிவி இருக்கிற மாதிரி கட்டுங்க. ஒரு ரூமில் ரெண்டு பேர் தங்குற மாதிரி சின்னதாக ஒரு ரூமை கட்டுங்க. அந்த மாதிரி பெரிய ஃப்ளாட்டே கட்டுங்க, பெரிய அப்பார்ட்மெண்ட், பல மாடி அப்பார்ட்மெண்ட்டு நிறைய கட்டுங்க. ரோட்டோரத்தில் இருக்கிறவங்க, சாப் மூணு வேளை சாப்பிட்றதுக்கு யாருமே இல்லாதவங்க, முதியோர்கள், அவங்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சு மூணு வேளை சாப்பாடு, பொழுதுபோக்குக்கு டிவி, மூணு வேளை கேன்டீன் மாதிரி ஒன்று வச்சு அந்த பில்டிங்க்கு ஒரு பில்டிங்க்கு ஒரு கேன்டீன் மாதிரி வச்சு மூணு வேளை உணவு, காலையில் எக்ஸசைஸ் மாதிரி சொல்லிக் கொடுங்க, ஈவினிங் எக்ஸசைஸ் மாதிரி சொல்லிக் கொடுங்க. அந்த பில்டிங் கீழே ஒரு கார்டன் மாதிரி வைங்க, அவங்க பொழுதுபோக்கு அங்கங்கே உட்காந்து பேசிப்பாங்க. அந்த மாதிரி பெருசாக ஒரு பில்டிங்கை கட்டுங்க. எதுக்கு அங்கங்கே இப்போ அங்கங்கே இருபது பேர் பத்து பேர் வந்து இந்த மாதிரி யாருன்னா வந்து உதவி தருவாங்களா, யாருன்னா சாப்பாடு தருவாங்களா, இல்லை யாருன்னா வந்து பெட்ஷீட் தருவாங்களா, துணி தருவாங்களான்னு எதுக்கு வந்து அங்கங்கே மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்? எதுவுமே இல்லாத மக்களுக்கு கவர்மெண்ட்டு அரசாங்கம் தானே இதை பண்ணணும். நீங்கள் எதுக்கு நா நாலாயிரம் கோடிக்கு மெட்ரோ போடுறீங்க, பல்லாயிரம் கோடிக்கு வந்து பறந்து விமான நிலையம் அமைக்கிறீங்க? காசு இருக்கிற பெண்களுக்கும் காசு இல்லாத பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வந்து மாதம் தரீங்க, மாதம் ஆயிரம் ரூபாய் தரீங்க. காசு இருக்க பெண்களுக்கோ காசு இல்லாத பெண்களுக்கோ இலவச பேருந்து, இப்போ எதுவுமே இல்லாத மக்கள் அந்த ரோட்டு ஓரத்தில் வந்து யாருன்னா எதனா தருவாங்களா அப்படின்ட்டு இருக்கிறவங்கள நீங்கள் நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்கலாம்ல. அதுக்கு தானே வந்து எதுவுமே இல்லாதவங்களுக்கு தானே முதல்ல செய்யணும். மெட்ரோக்கு பல்லாயிரம் கோடி செலவு பண்ணுறதோ, ஏர்போர்ட்டுக்கு பல்லாயிரம் கோடி செலவு பண்ணுறதோ, இல்லை பெண்களுக்கோ இதெல்லாம் செலவு பண்ணுங்க, நான் செலவு பண்ண வேணாம்னு சொல்லலை. முதல்ல எதுவுமே இல்லாத மக்களுக்கு அவங்களுக்கு உண்ண உடை, இருக்க இருப்பிடம், உடுத்த துணியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மத் மற்ற பல்லாயிரம் கோடிக்கு மெட்ரோ, மழைநீர் வடிகால் அமைக்கிறது, அப்புறம் ஏர்போர்ட் கட்டுறது, அந்த மாதிரி செய்யுங்க. கீழேருந்து தானே கொடுக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் என்ன மேலேருந்து கொடுத்துட்டு வரீங்க? நான் வந்து டீ கடைக்கு போகிறேன், ஒரு குழந்தை வந்து அண்ணா ஒரு பத்து ரூபா இருந்தால் கொடுங்கண்ணா அப்படின்னு. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு எந்த பத்து ரூபாய் இல்லை, பாக்கெட்டில் பத்து ரூபாய் இல்லை. அந்த குழந்தைகிட்ட நான் எப்படி சொல்கிறது, நான் வாங்குற ஒரு ஒரு பொருளுக்கும் நான் உனக்காக தான் வரி கட்டுறேன், நீ நல்லா வாழணும், இந்த மாதிரி எதுவுமே இல்லாதவங்களுக்காகத்தான் நான் வாங்குற ஒரு ஒரு பொருளுக்கும் வரி வரி கட்டுறேன் அப்படின்னு அந்த குழந்தைக்கு சொல்ல முடியுமா? சொன்னால் அந்த குழந்தைக்கு புரியுமா? ஒரு குழந்தைக்கு இந்த நாட்டில் பிறந்தது பிறந்து அந்த பொண்ணு கஷ்டப்படுறா, எதுவுமே இல்லாமல் கஷ்டப்படுறா, எப்படி வாழ்றதுன்னு தெரியலன்னா அந்த குழந்தைக்கு கவர்மெண்ட் தான் வந்து உதவி செய்யணும். மக்கள் எல்லாரும் வரி கட்டுறாங்க, அந்த வரியில் வரியில் எதுவுமே இல்லாதவங்களுக்கு முதல்ல செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கிறவங்களுக்கு செய்யுங்க. இந்த மாதிரி அரசியல் பேசுகிறதுக்காக நான் இந்த சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். என்னை நம்பி ஒரு ஐநூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, அவங்க எல்லாருக்கும் நன்றி. நான் பேசுகிறது பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை மறக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.